ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 18 குள்ள அவதாரமான பகவான் வாமனதேவர் என்னும் தலைப்பில் பதம் 13. தம் வடும் வாமனம் திருஷ்ட்வா மோதமானா மகர்ஷய கர்மாணி காரயாம் ஆசு புரஸ்கிருத்ய பிரஜாபதிம். Word by word meaning. தம் அவரை, வடும் பிரம்மச்சாரியான, வாமனம் குள்ளமான, திருஷ்டுவா கண்டு, மோதமான சந்தோஷமான மனநிலையில், மகாரிஷய பெரும் முனிவர்கள், கர்மாணி சடங்குகளை, காரயாம் ஆசு நிறைவேற்றினார், புரஸ்கிருத்ய முன்பாக இருத்தி, பிரஜாபதிம் பிரஜாபதியான கஷ்யப முனிவரை. டிரான்ஸ்லேஷன். பகவானை குள்ள பிரம்மச்சாரி வாமனராக கண்ட பெரும் முனிவர்கள் பெரிதும் மகிழ்ச்சியடைந்தார்கள். இவ்வாறாக பிரஜாபதியான கஷ்யபரை தங்கள் முன்னால் நிறுத்தி பிறந்த நாள் சடங்கை போன்ற எல்லா சடங்குகளையும் அவர்கள் நிறைவேற்றினார்கள். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். வேத பண்பாட்டிற்கு இணங்க குழந்தையொன்று ஒரு பிராமணர் குடும்பத்தில் பிறக்கும்போது ஜாதகர்ம எனப்படும் பிறந்த நாள் சடங்கு முதலில் நிறைவேற்றப்படுகிறது. அதன் பிறகு மற்ற சடங்குகளும் படிப்படியாக நிறைவேற்றப்படுகின்றன. ஆனால் இந்த வாமன ரூபம் வடு என்ற பிராமணரின் உருவில் தோன்றிய போது அவரது பூணூல் அணிவிக்கும் சடங்கும் உடனடியாக நிறைவேற்றப்பட்டது. பதம் 14. தஸ்ய உபநீயமானஸ்ய சாவித்ரீம் சவிதா பிரவீத் ப்ருஹஸ்பதிம் பிரம்மசூத்திரம் மேகலாம் கஷ்யபோ அததாத். Word by word meaning. தஸ்ய பகவான் வாமனதேவரின், உபநீயமானஸ்ய அவருக்கு பூணூல் அணிவிக்கும் சடங்கின் போது, சாவித்ரீம் காயத்ரி மந்திரத்தை, சவிதா சூரியதேவன், அப்ரவித் ஓதினார். ப்ரஹஸ்பதி தேவகுருவாகிய பிரகஸ்பதி, பிரம்மசூத்திரம் பூணூலை, மேகலாம் வைக்கோல் கச்சையை, கஷ்யப கஷ்யப முனிவர், அதாதத் அளித்தனர். டிரான்ஸ்லேஷன். வாமனதேவரின் பூணூல் அணிவிக்கும் சடங்கின் போது சூரிய தேவன் தாமாகவே முன்வந்து காயத்ரி மந்திரத்தை ஓதினார். பிரகஸ்பதி பூணூலை அணிவித்தார். மேலும் கஷ்யப முனிவர் ஒரு வைக்கோல் கச்சையை குழந்தைக்கு அணிவித்தார். பதம் 15. ததௌ கிருஷ்ண அஜினம் பூமிர் தண்டம் சோமோ வினஸ்பதி கௌபீன ஆச்சாதனம் மாதா தியௌஸ் சத்ரம் ஜகதபதே. வேர்ட் பை வேர்ட் மீனிங். ததௌ அளித்தாள், கிருஷ்ணாஜனம் ஒரு மான்தோலை, பூமி பூமி தேவி, தண்டம் பிரம்மச்சாரியின் தண்டத்தை, சோம சந்திரதேவன், வனகபதி வனராஜனான, கௌபீனத்தை, ஆச்சாதனம் உடலை மறைக்க, மாதா அவரது தாயான அதிதி, தியௌ ஸ்வர்கலோக ராஜ்யம், சத்திரம் ஒரு குடையை, ஜகத முழு பிரபஞ்சத்தின், பதே எஜமானரின். டிரான்ஸ்லேஷன். பூமி தேவி ஒரு மான் தோலை அவருக்கு அளித்தாள். மேலும் வனராஜனான சந்திரதேவன் அவருக்கு ஒரு பிரம்ம தண்டத்தை பிரம்மச்சாரிக்குரிய தண்டத்தை வழங்கினார். அவரது தாயான அதிதி கௌபீனத்தை அளித்தாள். மேலும் ஸ்வர்கலோகத்தின் அதிபதி அவருக்கு ஒரு குடையை வழங்கினார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 18 குள்ள அவதாரமான பகவான் வாமனதேவர் என்னும் தலைப்பில் பதங்கள் 13, 14, 15 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரி போல்.